ஹலோ எவ்ரி ஒன், நான் உங்கள் சம்பி. ஸோ இன்றைக்கி கூலி படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த படத்தை பற்றின நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் ரெண்டையுமே தான் இதில் பேச போகிறோம். நிறைய பேர் வந்து அந்த படம்
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
அப்படின்னு சொல்கிறாங்க. அதே டைமில் சூப்பராக இருக்குது
ஆயிரம் கோடி பணத்துக்கு சமம்.
எல்ஐசி ஐடி தலைவன் தான் வெயிட்டு. பணம் மரத்தோட தலைவன் ஏத்தா சங்கு. சார், வானத்தில் இருக்க நட்சத்திரமே யோசிக்குது, ஐயோ இந்த சூப்பர் ஸ்டார் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எப்படி இருந்தது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம் வாங்க. கூலி மூவியை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம எப்பயும் போல் வரிசையாக ஆறு விஷயத்தை தான் மெயினாக பார்ப்போம். ஒன்று screenplay and cast and crew, அப்புறம் ஆர்ட் ஒர்க், அப்புறம் music, then overall review and ஃபைனலாக வந்து நம்ம ரேங்கிங் போயிடுவோம். ஸோ அதே மாதிரி தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கேஸ்ட் அண்ட் க்ரூ பற்றி சொல்லணும் அப்படின்னா பயங்கரமான கேஸ்ட் அண்ட் க்ரூ, நிறைய பேர் வந்து இதில் நடிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், super star sir and Soubin, Nagarjuna sir, Aamir Khan, character Sathyaraj sir அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அதில் வந்து எல்லாருக்குமே வந்து செம்ம ரோல்ஸ் இருந்தது. சீரியஸ்லி வந்து யாருக்குமே இந்த ரோல் தேவையில்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. எல்லாருக்குமே அவங்கவுங்க ரோல் செம்மையாக சிங்க் ஆச்சு. ஸோ அவங்கவுங்க ரோலை செம்மையாக பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து மெயினாக வந்து நான் யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து சோபின் சான்ஸே இல்லை, செம்மையாக பண்ணிட்டாரு. அண்ட் அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லி ஆகணும்.
என்னடா வெக்கமா?
ஏன் இப்படி ஷை ஆகிறேன்னா ஒன்றும் இல்லை, நம்ம மோனிகா சாங் தான். ஸோ சாங்கோட எக்ஸ்பெக்டேஷன் எந்த அளவுக்கு இருந்ததோ அதே அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. பாட்டில் வந்து செம்மையாக இருந்தது. நான் வந்து அவங்கள பற்றி மட்டும் இல்லை, உண்மையிலேயே டான்ஸ் கொரியோகிராஃபாக இருக்கட்டும் அண்ட் சௌபினோட டான்ஸ் இருக்கட்டும் செம்மையாக இருந்தது. சீரியஸ்லி நம்ம வந்து லிரிக்கல் வீடியோவில் பார்த்தது கம்மி, தேட்டரில் போய் பார்க்கும்போது இன்னும் பயங்கரமாக இருக்கும். செம்மையாக ஆடி இருப்பார். அண்ட் அந்த பாட்டு சீன்லேயே ஒரு சில சீன்ஸ்லாம் வரும், அதுவும் தரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு சில மோக்கோ பாட்டு வச்சு எடுத்திருப்பாங்க ஒரு சில சீன்ஸ்லாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு இடத்துல வந்து இந்த சீன் எடுத்திருந்தாங்க. நாலு இடத்துலையுமே வர ஃபைட் சீன்ஸு சான்ஸில் சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த விக்ரம் படத்தில் அந்த இன்ட்ரோ பிளாக் சீனில் மட்டும் வச்சுருந்தாங்க. அப்போ எப்போ ஒரு கூஸ் பம்ப்ஸ் இருந்ததோ அதே மாதிரி இந்த நாலு ஃபைட்லேயுமே அந்த சீன்ஸை காட்ட போகும்போது வந்து சூப்பராகவே இருந்தது. மோக்கோபாட் சீன்ஸில் வந்து அந்த கேமரா ஆங்கிளுக்கும் அவங்க கொடுக்குற பொசிஷனுக்கும் சும்மா மாசா கெத்தா அப்படியே தேட்டரில் பார்க்கவே பா என்ன மாஸ்டரா என்ட்ரிடா அப்படியே ஃபைட்டு அப்படின்ட்டு பயங்கரமாக தோணும்.
பணம் மரத்தோட தலைவன் ஏத்தா சங்கு.
சீரீஸ்லேயே அந்த மோக்கோபாட் சீன்ஸ் வச்சு எடுத்த அந்த நாலு சீனுமே செம்ம ஒர்த்தபிள். ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் கூட இருந்தது. அதாவது நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து விக்ரம் படத்துல ஒரு லேடி கேரக்டர் கொண்டு வர அதே மாதிரியே இந்த படத்துல ஒரு கேரக்டர் இருக்கு. அது நம்ம யாராலையுமே கெஸ் பண்ண முடியாது. சீரியஸ்லி அந்த சீன் வந்து உண்மையிலேயே பயங்கரமா இருந்தது. அந்த சீன்லாம் வந்து நினைச்சு கூட பார்க்கல அந்த மாதிரி வைப்பாங்க அப்படின்னா. உண்மையிலேயே அது ஒரு பயங்கரமான விஷயமா இருந்தது அந்த படத்துல. அண்ட் பர்டிகுலரா நம்ம தலைவரோட ரஜினி சாரோட ஃபிளாஷ்பேக் சீன் கொஞ்சம் கிராஃபிக்ஸே இதெல்லாம் வச்சு கொஞ்சம் மக்கர் பண்ணியிருந்தாலும் பட் அந்த சீன் வந்து எனக்கு கிளைமேக்ஸில் வச்சுருந்தாங்க. சீரியஸ்லி அதை முன்னாடி எங்கேயாவது வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அது இதுமா இருக்குமான்னு தெரியல. பட் கிளைமேக்ஸில் வச்சது செம்ம மாசாக இருந்தது. சீரியஸ்லி வந்து அந்த சீன் வருமோ வராதோ வருமோ வராதோன்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். பட் கிளைமேக்ஸில் வச்சிருந்து செம்மையாக இருந்தது. அண்ட் ஸ்க்ரீன் பிளேயை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஸ்க்ரீன் பிளே நம்ம லோகேஷ் கனகராஜ் எனி டைம் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஃபைட்டு. ஆக்ஷன் பிளாக் பிடிக்கிறவங்க கண்டிப்பாக அந்த படம் பயங்கரமாக பிடிக்கும். பட் நார்மல் ஆடியன்ஸ்க்கு வந்து இது செட் ஆகுமா அப்படின்னு கேட்டோம்னா கொஞ்சம் எப்போ வந்தாலும் வந்து ஒரு லோகேஷ் கனகராஜ்னால ஆக்ஷன் தான், அது எல்லாருக்குமே தெரியும். பட் எல்லா டைமும் அந்த ஆக்ஷன் சீன்ஸில் யாரையாவது ஒரு ஆளை கொண்டுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அண்டு இந்த கொல்றதுக்காகவே இந்த படத்தில் வந்து ஒரு ஹாட் பீஸ் வச்சுருக்காங்க. சீரியஸ்லி அது வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து எதுக்குடா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் ரொம்ப போக போக ஓகே இது வச்சது கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. அது மாதிரி. அண்டு அடுத்ததாக வந்து மியூசிக். மியூசிக் பற்றி சான்ஸே இல்லை. அனிருத் எல்லா இடத்துலையுமே எல்லா ஃபைட்லேயுமே சொல்லணும் மாஸ் காட்டாரு. அதுவும் இந்த entry scene, villain entry scene, hero entry சீனில் சான்ஸே இல்லை. அதுலேயும் மெயினாக இந்த இன்ட்ரோல் பிளாக்குக்கு அப்புறம் ஒரு ஃபைட்டு ஒன்று வரும். இந்த பவர் ஹவுஸ் சாங்கில் ஒரு ஃபைட்டு மாதிரி காட்டுவாங்கல்ல, அதில் ஒரு பண்ணியிருப்பாரு, சான்ஸே இல்லை, தரமாக இருந்தது அந்த இடத்துல மியூசிக் போட்டது. அண்ட் ஓவராலாகவே எல்லா இடத்துலையுமே பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ் பயங்கர மாசாக கெத்தாக இருந்தது. அண்டு அந்த படத்தில் கிராஃபிக்ஸ் எனக்கு மெயின்லி ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. அண்ட் அடுத்ததாக ஆர்ட் ஒர்க். ஆர்ட் ஒர்க் பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய வந்து இந்த கண்டெய்னர்ஸில் இது பண்ணுறது, அப்புறம் வந்து ஒரு சேர் இந்த படத்தில் வந்து ஒரு ப்ளே பண்ண ஒரு சின்ன ரோலு அது. அண்டு மற்றபடி ஆர்ட் ஒர்க் பற்றி எனக்கு அந்த அளவுக்கு நான் அந்த படத்தில் இதுவாகலை. பட் நிறைய விஷயங்கள் அங்கங்கே செட் போட்டுருந்தது, உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. அண்டு ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லணும், இந்த படத்தோட நெகட்டிவ்.
அதானே ஆரம்பம்லாம் அட்டகாசமாக தான் இருக்குது, அப்புறம் தான் டவுசரை கழட்டிடுறேன்.
எஸ், இந்த படத்தோட கதைன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வெயிட்டாக எதுவும் இல்லை. ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம், அதில் வந்து ஃப்ரெண்ட் அடிச்சு கொண்டுடுறாங்க. அந்த டைமில் இவர் வந்து ஹெல்ப் பண்ண போய் ஒரு பெரிய கேங் கிட்ட மாட்டிக்கிறாரு. அந்த கேங்கில் எப்படி ஃபைட் பண்ணி இது பண்ணி தப்பிக்க போகும்போது திருப்பி இன்னொரு பெரிய கேங் கிட்ட வந்து மாட்டுற மாதிரி காமிச்சு கடைசியில் அந்த கேங் வந்து நம்ம தலைவருக்கே வந்து சொல்லிட்டு நம்ம தலைவரே அனுப்புகிற மாதிரி இருக்குது. ஒரு சிம்பிளான ஸ்டோரி மாதிரி தான் இருக்குது. பட் உள்ள யூஸ் பண்ண ரோல்ஸ், அப்புறம் ஒரு சில விஷயங்கள், கேரக்டர்ஸ் அண்டு ஒவ்வொரு யூனிக்கான விஷயங்களும் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக தான் எடுத்துகிட்டு போகுது. பட் என்ன ஒரு சில டைமில் இதெல்லாம் எதுக்குடா நடக்குது, இந்த ஒரு விஷயத்துக்காடா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமானா அப்படின்ற மாதிரிலாம் தோணுது. அண்டு படத்தில் அப்பப்போ ஃபைட் வைக்கிறது தான் ரொம்ப டூ மச்சாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒருத்தன் சுற்றியில் எடுத்து தலையில் போடு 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 போடுன்னு போட்டும் திடீர்னு பார்த்தா உயிரோட வந்து நிற்பான். ஏய் எப்படா இவ்வளோ அடி வாங்கிட்டு உயிரோட இருக்க அப்படின்னு இருக்கு. அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் வேறு ஒருத்தவங்க கொடுப்பாங்க பாருங்க, என்னத்தை சொல்றதுனே தெரியாது, அந்த மாதிரி இருந்தது அந்த சீன்லாம். அண்டு இன்னொரு சீன் ஒன்று இருந்தது. வில்லன் ஒரு வருஷம் ஒரு விஷயத்த அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார். ஒன்று இங்கேயே பார்த்த மாதிரி இருக்கு, ஒன்று இங்கேயே பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். ஆனால் லேட்டராக தான் புரியுது, தான் அப்பன் அவன் கொன்னா அப்படின்னே தெரியாமல் இவ்வளோ நாளாக போதையிலே சுற்றிட்டு இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு அந்த படத்தில் ஃபுல்லாக தண்ணி அடி அடிச்சுட்டு இருப்பாப்புல. ஏன்டா வில்லனுக்கு இப்படியா கொடுக்கறது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. படத்தில் வேற அமீர் கான் சார் இருக்காரு. ஸோ அதனால வந்து படத்தில் அவருக்கு கெத்தான இன்ட்ரோ கொடுக்கணும், மாசான சீன் வைக்கணும் அப்படின்னு சொல்லி லோகேஷ் சார் நம்ம ரோலெக்ஸ் அளவுக்கு கால்குலேட் பண்ணி ஒரு சீன் வச்சிருந்துருப்பாரு. ஆனா அந்த சீனு புசுவானமாகி போச்சு. ஏன்னா ரோலெக்ஸ் என்ட்ரி அளவுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட இல்லை. ஆனா கொஞ்சம் பாக்குறப்ப கொஞ்சம் என்ன பண்ண போறோம் என்ன பண்ண கடைசியில் வந்து டப் டப்புன்னு போய் கெடுத்து ரஜினி சுற்றுவாரு. அதுல ஒரு மாசா ஒண்ணுமே இருக்காது. அதுவும் இல்லாம அவர் வந்துட்டு ரஜினி சாருக்கு போய் பில்டப் கொடுப்பாரு. ஏன்டா அவ்வளோ பெரிய வில்லன், ஒரு வேர்ல்டு அளவுல பெரிய டானு அப்படி இப்படின்னு வந்து வில்லனு நாகார்ஜுன் சார் அப்புறம் நிறைய வில்லன்ஸ் எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா கடைசியில அவர் வந்துட்டு நம்ம ரஜினிக்கு வந்து ஒரு இது கொடுப்பாரு. அதுதான் கொஞ்சம் ரொம்ப டூ மச்சா இருந்த மாதிரி இருந்தது. சரி விடுங்க. ஆமா, இந்த மாதிரி இந்த படத்தை பத்தி ரோஸ்ட் பண்றதுக்குன்னு நிறைய விஷயம் இருக்கு. ஆனா பட் இப்பயே நான் ரோஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா யாரும் போய் தேட்டர்ல பார்க்க மாட்டீங்க, வெறுத்துருவீங்க. ஆனா இந்த படத்தை பத்தி பாசிட்டிவான ஒரு விஷயம் ஒண்ணு என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ரஜினி சாருக்கு மட்டும் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் சினிமால இந்த படம். அது மட்டும் இல்லாம அமீர் கான் சார், அப்புறம் இன்னும் நிறைய கேஸ்டிங் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே கலந்து ஒரு பயங்கரமான ஒரு மூவி கிரியேட் பண்ணியிருக்காங்க. சீரியஸ்லி வந்து இந்த படம் வந்து ரொம்ப மொக்கையா இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். அங்கங்க ஒரு சில சீன்ஸ் வந்து எனக்கு மொக்கையா தோணுச்சு, நெகட்டிவா தோணுச்சு. அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்டு அதே மாதிரி அவ்வளோ பெரிய மனுஷன் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படம் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு ரீசனுக்காகவும், அண்டு லொக்கேஷனை யாருக்கெல்லாம் பிடிக்கும், அந்த ஆக்ஷன் ஃபிலிம் பிடிக்குன்றவங்க கண்டிப்பாக இந்த படத்தை போய் தேட்டரில் பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஒன் டைம் வாட்சபிள் மூவி எனக்கு. பட் உங்களுக்கு வந்து இது மேபி ரொம்ப பிடிச்சிருந்துருக்கலாம். அண்டு நிறைய சீன்ஸ் வந்து கொஞ்சம் டச்சிங்காகவே இருந்தது. பட் படம் போய் பார்க்கலாங்க தேட்டரில், கண்டிப்பாக போய் பாருங்கள். அந்த மனுஷன் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான மூவியை நமக்கு கொடுத்துருக்காரு. அண்ட் லோகேஷ் சார் உண்மையிலேயே உங்கள் கெரியரில் இதை விட இன்னும் பெட்டராக நிறைய படங்கள் பண்ணணும். அண்டு இதை விட பயங்கர மாசாக கெத்தாக வரப்போகிற படங்களுக்கு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லோரும் போய் மறக்காமல் படத்தை வந்து தேட்டரில் பாருங்கள். அண்ட் பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நான் இந்த படத்துக்கு போய் ஒரு விஷயத்த தேட்டரில் நோட் பண்ணேன், வாங்க சொல்கிறேன்.
ஸோ தேட்டருக்கு போனதுக்கப்புறம் நிறைய யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய வயசானவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களாம் வந்து இந்த படத்துக்கு ஏன் ஈவன் ஒருத்தர் குச்சியெல்லாம் ஊண்டிட்டு வந்து இந்த படம் பார்த்துருந்தாரு.
நம்ம தலைவருக்கு இன்னும் இப்படிலாம் ஒரு டைஹார்ட் ஃபேன்ஸ் இருக்காங்களே நினச்சி ஆச்சரியப்பட்டேன். படத்தை பற்றின நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்டு இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் ஓட்டையாக இருக்குது, அதெல்லாம் நம்ம அடுத்த வாரம் ரோஸ்ட்டில் வந்து பார்ப்போம். இப்போ வந்து நீங்கள் போய் படத்தை பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் அதை பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். அண்ட் மறக்காமல் படத்துக்கு போயிட்டு வந்தவங்க அண்ட் இனிமேல் போய் பார்த்துட்டு வர்றவங்க எல்லாரும் நம்ம வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் சொல்லிடுங்க. ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. பாய்.